வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக ஏசியா கிண்ணத்தொடருடைய சூப்பர் போர் சுற்றினுடைய மூன்றாவது போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த போட்டியிலே இலங்கை வெர்சஸ் பாகிஸ்தான் அணிகள் மோதிக்கொண்டார்கள். வாழ்வா சாவா, அதாவது இலங்கை அணி வெற்றி பெற்றால் இலங்கை அணி அடுத்த கட்டத்துக்கு நகரும், அதே போன்று பாகிஸ்தான் அணி வெற்றி பெறுமாக இருந்தால் அடுத்த கட்டத்துக்கு நகரும் என்ற ஒரு நோக்கத்திலே தான் நேற்றைய போட்டி இடம்பெற்றது. குறிப்பாக இந்த அபுதாபி மைதானத்தை பொறுத்தவரையிலே இந்த போட்டி அபுதாபி மைதானத்திலே தான் இடம்பெற்றது. குறிப்பாக நாணய சுழற்சி மிக முக்கியமான ஒன்றாக இருந்தது. அதே போன்று இந்த மைதானத்திலே இலங்கை அணி பாகிஸ்தான் அணியினை இதுவரைக்கும் வெற்றி கொள்ளவில்லை என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்டது. மைதானத்திலே நாணய சுழற்சி முக்கியமாக இருந்தமையின் காரணமாக நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றிருந்தார் பாகிஸ்தான் அணியினுடைய தலைவர் சல்மான் அலி அகா. முதல்ல பந்து வீச தீர்மானித்திருந்தார். இலங்கை அணி முதலிலே சோகத்தை ஏற்படுத்திய வகையிலே அமைந்திருந்தது இலங்கை அணியுடைய துடுப்பாட்டம். இலங்கை அணி செய்த இரண்டு மாற்றங்களில் ஒன்று ஒன்று சிறப்பாக அமைந்திருந்தது, அடுத்த மாற்றம் படுமோசமாக இருந்தது. ஏன் சாமிக்க கருணாரத்னை அணிக்குள் கொண்டு வந்தார்கள் என்பதாகவெல்லாம் பல கேள்விகள் எழுப்பக்கூடிய வகையிலே நேற்றைய தினம் போட்டி அமைந்திருந்தது. இது தொடர்பாக நாங்கள் முழுமையாக இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி வச்சுங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை வெர்சஸ் பாகிஸ்தான் அணிகளான ஏசிய கிண்ணத்தொடருடைய சூப்பர் போர் சுற்றினுடைய மூன்றாவது போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த போட்டி அபுதாபி மைதானத்தில் இடம்பெற்ற போட்டி. குறிப்பாக அபுதாபி மைதானத்தை பொறுத்தவரையிலே ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை கூற வேண்டும். அதாவது இந்த அபுதாபி மைதானத்திலே பாகிஸ்தான் அணியினை இலங்கை அணியினர் இலங்கை அணி ஒரு பொழுதும் வீழ்த்திய வரலாறு கிடையாது. அது பதிவு செய்யப்படும் என்பதாக இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தாலும் அது இறுதியிலே பலனளிக்காமல் போயிருந்தது. குறிப்பாக இலங்கை அணி மிக முக்கியமான இரண்டு மாற்றங்களை கொண்டு வந்திருந்தார்கள். மகேஷ் தீக்ஷன அதே போன்று சாமிக்க கருணாரத்னை அணிக்குள் கொண்டு வந்திருந்தார்கள். ஒரு மாற்றம் சிறப்பாக அமைந்திருந்தது. காரணம், மகேஷ் தீக்ஷன மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசி விக்கெட் முதல் விக்கெட்டை அவர் தான் கைப்பற்றியிருந்தார். அதே போல இலங்கை அணியினுடைய மற்றொரு மாற்றமாக இருந்த சாமிக்க கருணாரத்ன அணிக்குள் வந்தது எந்த விதத்திலும் பிரயோஜனம் இல்லை என்பது மிக தெளிவாக தெரிய வந்தது. காரணம், அவர் ஒரு சகல திரை வீரர் என்பதாக அணிக்குள் வந்திருந்தார். குறிப்பாக துடுப்பாட்ட வீரர்களை விட அவர் மிகச் சிறப்பாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். இருந்தாலும் சகலத்துறை வீரர் என்ற வகையிலே அவர் பெரிதாக பிரகாசிக்கவில்லை. நாணய சுழற்சி இந்த மைதானத்தில் மிக முக்கியமான ஒரு ஒன்றாக விளங்கியமை பாகிஸ்தான் அணிக்கு அது ஒரு சாதக தன்மையை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்திருந்தது. காரணம், நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்றிருந்தார்கள். பாகிஸ்தான் அணியினுடைய தலைவர் முதலிலே களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார்கள். அந்த வகையிலே அப்பொழுதே இலங்கை ரசிகர்கள் யோசித்திருந்தார் யோசித்திருப்பார்கள் இலங்கை அணி தோல்வி அடையும் என்பதாக. காரணம், நாணய சுழற்சி ஒரு பொறுப்பல்ல, இருந்தாலும் இலங்கை அணி படுமோசமாக துடுப்படுத்தாடி இருந்தார்கள். குறிப்பாக ஷைன் ஷாஃபருடைய பந்து வீச்சில் தடுமாறி இருந்தார்கள். அதே போல நவாஸினுடைய பந்து வீச்சில் தடுமாறி இருந்தார்கள். தலக்குன்னு சொல்லக்கூடிய அந்த அந்த துடுப்பாட்ட வீரனுடைய பந்து வீச்சில் இலங்கை அணி தடுமாறி இருந்தார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு இடமாக இருக்கிறது. தலக்குன்னு சொல்லக்கூடிய பந்து வீச்சாளர் ஒரு மிதவேக பந்து வீச்சாளர், ஜனித்தில் இணைய போன்று பந்து வீசக்கூடிய ஒரு மிதவேக பந்து வீச்சாளர். ஆனால் அவர் துடுப்பாட்டத்திலும் பிரகாசித்திருந்தார். அதே போல பந்து வீச்சை பொறுத்தவரையிலே பந்து வீச்சிலும் முதலாவது ஓவரிலே இரண்டு விக்கெட்டினையும் கைப்பற்றியிருந்தார் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. பேக் டு பேக் விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். குறிப்பாக இந்த ஸ்கோர் விவரங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடிய இலங்கை அணி நூத்தி முப்பத்தி மூன்று ஓட்டங்களை மாத்திரமே பெற்றிருந்தார்கள். எட்டு விக்கெட்டுகளிலிருந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் இலங்கையினுடைய ஆரம்பம் படுமோசமாக இருந்தது. முதலாவது பந்திலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார் குசல் மெண்டிஸ். தொடர்ச்சியாக பாகிஸ்தான் அணிக்கு எதிராக தொடர்ச்சியாக மூன்றாவது டொக் இது. இது இரண்டு டொக்குகளை அவர் அபுதாபி துபாயில் எடுத்திருந்தார். அதற்கு அடுத்தபடியாக இந்த அபுதாபி மைதானத்திலே மற்றும் ஒரு டொக் முதலாவது பந்தை ஆட்டம் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். பத்து நிசங்க ஏழு பந்திலுக்கு எட்டு ஓட்டங்களை பெற்றிருந்தார். ஆட்டமிழந்து வெளியேறினார் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று குசல் பெரேரா பன்னிரண்டு பந்திலுக்கு பதினைந்து ஓட்டம், சரித் அசலங்க பத்தொன்பது பந்திலுக்கு இருபது ஓட்டங்கள். கமிந்து மெண்டிஸ் மாத்திரமே ஓரளவுக்கு போராடி இருந்தார். நாற்பத்தி நான்கு பந்திலுக்கு ஐம்பது ஓட்டங்கள், மூன்று நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக. தசுன் சாணக்க பூஜ்ஜியம், வனிந்து ஹசரங்க பதிமூன்று பந்திலுக்கு பதினைந்து, சாமிக்க கருணாரத்ன இருபது இருபத்தொரு பந்துக்கு பதினேழு ஓட்டம் இரண்டு நான்கு ஓட்டம் அடங்கலாக. துஷ்மந்த சமிர ஒன்று, மகேஷ் சிக்ஸன பூஜ்ஜியம் என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். குறிப்பாக துடுப்பாட்ட வீரர்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பத்து நிசங்க எட்டு தேவைப்படும் பொழுது பெரிதாக பிரகாசிக்கவில்லை. குறிப்பாக ஓமான் அணிக்கு எதிராகவும் ஹாங்காங் அணிக்கு எதிராகவும் சிறப்பாக விளையாடி பிரயோசனம் கிடையாது என்பதாக இலங்கை ரசிகர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். காரணம், மிக முக்கியமான ஒரு போட்டி. இந்த போட்டியை வெற்றியை பெற்றால் அடுத்த கட்டத்துக்கு நுழையலாம் என்பதாக எதிர்பார்த்திருந்தாலும் இந்த போட்டியில் இலங்கை துடுப்பாட்ட வீரர்கள் பெரிதாக பிரகாசிக்கவில்லை என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருந்தது. குறிப்பாக குசல் பெரேரா பன்னிரண்டு பந்துகளை சந்தித்து பதினைந்து ஓட்டங்கள், குசல் மெண்டிஸ் பூஜ்ஜியம், பத்து நிசங்க எட்டு. அணியினுடைய தலைவர் சரித் அசலங்க தொடர்ச்சியாக டி டுவெண்டி போட்டியில் சோபிக்க தவறிக்கொண்டே இருக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் ஆகிவிட்டது சரித் அசலங்க டி டுவெண்ட்டியில் பிப்டி போட்டு, குறிப்பாக பதினைந்து, பதினெட்டு, இருபது, ஒன்று, ரெண்டு, பூஜ்ஜியம் என்பதாக. கமிந்து மெண்டிஸ் மாத்திரமே ஓரளவுக்கு ஐம்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். வேறு யாருமே இருபது ஓட்டங்களை தாண்டவில்லை, குறிப்பாக சரித் அசலங்கை தவிர என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. மொத்தமாக இலங்கை அணி நூத்தி முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். எட்டு விக்கெட்டுகளிலிருந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் பாகிஸ்தான் அணியுடைய பந்துவீச்சு பகுதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஷைன் ஷாஃப்ரடி நான்கு ஓவர் பந்து வீசி இருபத்தி எட்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட், ஃபஹீம் ஆஷிப் நான்கு ஓவர் பந்து வீசி முப்பத்தி நான்கு ஓட்டங்கள், ஹரிஸ் ராப் நான்கு ஓவர் பந்து வீசி முப்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட். அதே போன்று ஹுசைன் தலக் மூன்று ஓவர் பந்து வீசி பதினெட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அப்ரார் அகமது நான்கு ஓவர் பந்து வீசி எட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றி இருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியினர் நூத்தி முப்பத்தி எட்டு ஓட்டத்தினை பெற்றிருந்தார்கள். ஐந்து விக்கெட்டுகளிலிருந்து பதினெட்டு ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் பன்னிரண்டு ஓட்டங்கள் பன்னிரண்டு பந்துகள் வித்தியாசத்திலே பன்னிரண்டு பந்துகள் மீதம் இருக்க இந்த போட்டியிலே வெற்றி வெற்றி பெற்றிருந்தார்கள். ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். பாகிஸ்தான் அணியுடைய துடுப்பாட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஃபர்ஹான் இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பதினைந்து பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம், ஃபக்கர் ஜமான் பதினேழு ஓட்டம் பத்தொன்பது பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம் அடங்கலாக, சைமை இரண்டு ஓட்டம், சல்மானுக்கு ஐந்து ஓட்டம், தல ஹுசைன் தலக் முப்பத்தி ரெண்டு ஓட்டங்கள் ஆட்டமிழக்காமல் முப்பது பந்துகளுக்கு, முகமது ஹரிஸ் பதிமூன்று, முகமது நவாஸ் முப்பத்தெட்டு என்பதாக ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள் பாகிஸ்தான் அணியினர். இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நுவான் துசாரா மூன்று ஓவர்கள் இருபத்தி ஒன்பது, துஷ்மந்த சமீர நான்கு ஓவருக்கு முப்பத்தி ஒன்றுக்கு ஒரு விக்கெட், மகேஷ் தீக்ஷனா நான்கு ஓவர் இருபத்தி நான்கு இரண்டு விக்கெட், வனிந்து ஹசரங்க நான்கு ஓவர் இருபத்தி ஏழுக்கு இரண்டு விக்கெட். குறிப்பாக வனிந்து ஹசரங்க மிக சிறப்பாக பந்து வீசியிருந்தார். இரண்டு ஓவர்கள் சிறப்பாக, அடுத்த இரண்டு ஓவர்களுக்கு தான் அடி பலமாக இருந்தது. சரித் அசலங்க இரண்டு ஓவர் பதினோரு ஓட்டங்கள், சாமிக்கு கருணாரத்ன ஒரு ஓவர் பதினொன்று என்பதாக இலங்கையினுடைய ஓட்ட எண்ணிக்கை ஓவர்கள் அமைந்திருந்தது. குறிப்பாக இலங்கை அணியினரை இலங்கை அணி ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே பன்னிரண்டு பந்துகள் மீதம் இருக்க வெற்றியடைந்திருக்கின்றார்கள் பாகிஸ்தான் அணியினர். இதே போல மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.